நாரத மகரிஷியா?
ஆமா, நானே தான்.
நீங்களா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூரா?
ஆமா.
மேலூர்ண்டா அவர் முனியாண்டி மயனா?
முனியாண்டி மருமகன்.
முனியாண்டி வீட்டில் பொண்ணு கட்டியிருக்கிய.
பொண்ணு கட்டலையா?
ஆ, மருமையண்டா பொண்ணு கட்டினதானே மருமையே.
அப்படி கிடையாது, அவர் எங்க மாமன்.
அதே மாமன்டா மருமைய.
ஆ, ஆனால் பொண்ணு கொடுத்துருக்கோம், பொண்ணு கட்டலை.
கல்யாணம் முடிச்சிருக்கீங்களா? இங்கே பொண்ணு கொடுத்துருக்கிய.
ஆமாம்,
ஆ, அங்கேருந்து இங்கே வந்திருக்கிய.
இங்கே வந்திருக்கோம்.
என்ன குட்டியானையா சேராட்டவா?
ஏய், குட்டியான சேராட்டவா? ககனமார்க்கமாக வந்திருக்கின்றேன்.
ககனம் என்றால் இப்போ நீங்கள் வருவது போவது யாருக்கும் தெரியாது.
நினைத்த உடனே வந்து நிற்பது யாருக்கும் தெரியாது.
ஓஹோ, நினைத்த மாத்திரத்தில்.
அஷ்டமா சித்தக்களை கற்றறிந்தவன்.
ஏ என்னவோ சொல்ற? யார் பாட்டு?
நடந்தாய் வாலி காவேரி.
ஆ, இப்போ யார் இருக்கா?
பாடுவோம் பாடுவோம்.
பெட்டி வாசிக்கணும், மிருதங்க வாசிக்கணும். பெட்டி வர்றவங்க பாடுவோம். நல்ல பாட்டு தான், தானாக பாட முடியுமா? தாளம் இல்லாமல் வந்த பின்னாடி பாடுறோம். சரி இருக்கட்டும் சாமி.
சொல்லுங்க.
நாரதர்னா பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய பூ என்ன பூ?
குறிச்சி மலர்,
பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை கூடக்கூடிய சபை
தெய்வேந்திர சபை.
இந்திரன் சபை.
ம்,
ஓ, இந்திரன் சபை வரைக்கும் போகிற வரைக்கும் உங்களுக்கு தைரியம் உண்டு.
ஆமா.
அப்போ நீங்கள்
மகாலட்சுமியுடைய அந்த புறத்திற்கே எந்தவித தங்குதடையும் சென்று வரக்கூடிய தகுதியும் பெருமையும் எனக்கு உண்டு.
அப்போ நீங்கள் போகாத பொம்பளையே கிடையாது.
அது பொம்பளையே கிடையாதா? ஏகப்பட்ட பொம்பளையே போயிருக்கேன்.
அதைத்தானே கேட்குறேன். நான் கேள்விப்பட்டேன்.
வழிக்கு தான் நானும் வரணும்.
அந்த சன் டிவியில் சொன்னாங்க நிறைய பொம்பளைகிட்ட போனதாக.
என்னது சொன்னாங்க?
நீங்கள் தான் இப்போ போனோம்னே?
யா சத்தியவான் மனைவி சாவித்திரியிடம் சென்று காயத்ரி மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து யமதருமனுமே எதுக்கு வச்சிருக்கேன்? இந்த புவி உலகத்துல பெண்ணுக்கு பெருமை இருக்க வேண்டும். எந்த பெண்ணாவது யமனோடு போராடி இதனுடைய கணவனுடைய உயிரை மீட்டு வர முடியுமா?
ஆஹா, முடியாதுல்ல.
அந்த இடத்துல அவளுக்கு ஒரு பெருமை ஏற்படுத்தி கொடுத்தேன்.
பெருமை.
அதே மாதிரி அத்திரிமுடைய மனைவி மனைவியாகப்பட்ட அனுஷா தேவியிடம் சென்று ஒரு இரும்பு கடலை கொடுத்து அவள் வறுத்து கொடுத்தாள். அப்போது முப்பெரும் தேவிக்கும் உள்ள அகம்பாவத்தை அளித்து மும்மூர்த்திகளில் மூன்று குழந்தைகளாக அவளிடம் தொட்டிலே மாற வைத்தேன்.
ஆ,
அதனாலதான் அந்த மும்மூர்த்தியுடைய ஞாபகார்த்தமாக தத்தாத்திரேயன் என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை மூன்று தலையோடு பிறந்தது.
மூன்று தலையோட ஆ,
மூன்று தலையோடு. அப்பொழுது அந்த அனுஷா தேவிக்கு ஒரு பெருமையை ஏற்படுத்தி கொடுக்கின்றேன், ஏற்படுத்தி இருக்கின்றேன், போயிருக்கிறேன்.
பெருமை ஏற்படுத்து. நல்ல காரியத்துக்கு போயிருக்கீங்க. உங்களுக்கு தொழில்
காணம் பாடுவது, கலகம் செய்வது,
அது ஒரு மனுஷனுக்கு ஒரு தொழில் தான் இருக்கணும். கலகமா காணமா இரண்டுமே.
இரண்டுமே தான், இரண்டுமே.
நல்லா இருக்கிற ஊர்வெல்லாம் சண்டை இழுத்து விட்டு போகிறது.
அப்படி செய்ய மாட்டேன். கால் வைத்தால் கலகம்,
நாள் கடந்தால்
நாட்கடல்தான் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கு. செல்வி அற்புதமான ஒளிபெருக்கி.
ஆரம்பம் கலகம், முடிவுள்ள நன்மை.
முடிவில் சுகம்.
மூத்தோர் சொல் வாக்கு முதி நெல்லிக்காயும்.
முன்னே துவர்க்கும் பின்னே இனிக்கும்.
அப்போ நாங்கள் ஊர்களில் கத்தி எடுத்து கலகம் பண்ணா,
நான் புத்தியால் கலகம் செய்வேன்.
நாங்கள் அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா, நாங்கள் கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்கள் கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா, ஓ அப்போ நீங்கள் தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
நான் அறிவால் வெட்டி விடுவேன். அன்பால் அடிப்பனையா. சொல்லால எறிவேன். டேய், இன்னும் அது இது வரைக்கும் நல்லா தானே போய்கிட்டு இருந்துச்சு.
இப்பவும் நல்லா தான் போகுது. நான் உங்களுக்கு ஊனா சூனா போனா நானா தோனா அஞ்செழுத்து மந்திரம் சுருங்க சொல்லி வழங்க.
அப்ப என்னது? ஆ சூனா ஆ ம் அப்படின்னா என்ன? ஓ, சுருங்க சொல்றீங்க. ஒரு ஐந்தெழுத்து மந்திரம் நம சிவாய.
நம சிவாய ராமஜெயம் அஞ்செழுத்து தான்.
ஆ அதுவும் ஐந்தெழுத்து தான். ம்
இப்போ நான் சொன்னதுக்கு விளக்கம்டா ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஏ இ Vowels, அதுக்கு பேர்.
என்ன காரணம்? ஆ இ ஐ ஓ you. ஆ ஆ
நான் சொன்னதுக்கு விளக்கம்னா ஊனாண்டா உலகம், சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம், தோணாண்டா தொண்டன்.
உலகம், ஓஹோ, பொது, ஆ ஓஹோ, உலகம் சுற்றும் பொதுநல தொண்டன்.
உலகம் சுற்றும் பொது நல தொண்டனான்னு.
நல்ல விஷயம்யா.
ஆமாங்க சார், இருக்கட்டும்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ நானும் வரும்போது சொன்னாங்க உங்களை பத்தி.
என்ன சொன்னாங்க? ஆ
செல்வி ஒளிபெருக்கி நிலையத்துக்காரர் சொன்னாரு, நீங்க தான் இந்த ஊர்ல ஒரு மூணா பூனான்னு.
ஓஹோ, அது என்ன மூணா பூனா? நீங்கள் சொன்னீங்களா மூணா பூனான்னு?
ஏ அவர் சொன்னாரியா?
சொன்னா நான் எவ்வளவு பெருமையாக உங்களை தூக்கி பேசியிருக்கேன். மூணா
நானும் ஒண்ணு உன்னை அவரும் பெருமையா தான் சொன்னாரு.
மூணா பூனான்னா
இந்த ஊருக்கு நீங்க தான் ஒரு முக்கியமான புள்ளி அப்படின்னு சொன்னாரு.
முக்கியமான புள்ளி.
ஆமா,
நம்ம கூட இந்த பிள்ளை வயல் காளியம்மன் கோயில் பக்த ஓடி பெருமக்கள் உங்களை சொன்னாங்க, நீங்கள் ஒரு கேனா பூனாண்டு.
காளியம்மன் ஆலயம். நாராயணா நாராயணா, அதன்னே கேனா பூனா.
நானும் தவறா சொல்ல, கேனாண்டா கேட்டு, பூனாண்டா புரிஞ்சு, கேட்டு புரிஞ்சு பேசுகிறீங்க.
ம் ஓஹோ, சரி சரி. நானும் வரும்போது எனக்கிட்டையும் சொன்னாங்க உங்களை பத்தி.
ஆ ஆ
நம்ம வைகை வீடியோ எடுக்கிறவர் சொன்னார்.
யூடியூப்பு
ஆமா ஆமா, நீங்க தான் ஒரு ஈனா பூனான்னு,
என்னடா ரெண்டு எழுத்துலேயே வருது ஈனா பூனா. அங்கே ஒரு பெருசு சொல்கிறத ஈனா பூனான்னு என்ன சாமி?
இனிமையாக புரிந்து பேசக்கூடியவர் அப்படின்னு.
ஆ உங்களை கூட ஹார்மோனியக்கார அருண் சொன்னார்.
அவர் போயிட்டாரு, சொல்லிட்டு போனாரா?
போயிட்டா சொல்லிட்டு தான் போனார். நீங்கள் ஒரு சூனா சூனாண்டு ரெண்டு ரெண்டு சூனா வரும், சுறு சுறுப்பு.
அது என்ன ரெண்டு வருது, அது என்ன?
இருக்கட்டும் சாமி.
சரி இருந்தானே. ஆ பிரம்மா.
உங்கள் அப்பா பேர் பிரம்மா.
ம் நல்லா இருக்கார்.
நல்லா இருக்காரா? இப்போ இந்த ஏரியா வர்றது இல்லையா உங்கள் அப்பா? ஏன்
இந்த ஏரியா வர்றது இல்லையா? எதுக்கியா?
வருவார்? நவீன் பேக்கரியில் பருப்பு வடை தான் சாப்பிடுவார்.
எங்கப்பா இதான் நான் நம்பணும்.
ஆமாம், நம்பித்தான் ஆகணும்.
ஏயா
நான் கூட நேற்று ஃபோன் பண்ணேன், தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தொன்று எண்பத்தாறு நானூற்றி இருபத்தி மூணு திருப்புவனத்தில் இருக்கேன்றாரு.
எதுக்கு எங்கப்பா சொன்னாரா? இதை நான் நம்பணுமா?
நம்பித்தான் ஆகணும் சாமி. அப்பா தானே பிரம்மா.
அப்படி கிடையாது. எங்கப்பா பிரம்மா.
ஆ தை ஒன்றாந்தேதி வந்துடுவார்.
ம் ஏய், நீ என்னையா சொல்ற?
தமிழில் தான் சொல்கிறேன்.
எங்கப்பா இங்க வருவாரு, நான் எப்படி ஒத்துக்கிற முடியும்?
ஒத்துக்குனியா? தை திருப்போணத்தில் இருக்காரியா?
திருப்புவனத்துல இருக்காரு. எங்கப்பா ஏயா திருப்புவனத்துக்கு வர்றாரு?
கருத இருக்கிற மிஷின் கொண்டு வந்திருக்காரு.
நாராயணா நாராயணா,
முப்பத்தஞ்சு வண்டி வச்சிருக்காரு.
நீ வேற யாரையோ சொல்றியா?
உன் வண்டியில் உங்க அப்பா பேரே போட்டிருக்க, பரமேம் பரமேம் பரமேன்.
நாராயண, பரமன் அல்லையா, பிரம்மா, படைப்பு கடவுள், ஆ சிருஷ்டிகர்த்தா, நான்முகன், அவர் மகன் தான் நான்.
பிரம்மதேவ மைனா இந்த நான்கு நான்கு தலை இருக்குமே, சதுர்முகன் மைந்தன், படைப்புக்கு அதிபதி.
எங்கப்பா தான், எங்கப்பா தான் படைக்கிறார்.
எல்லாத்தையும் உங்க அப்பா தான் படைக்கிறாரு. உங்க அப்பா படைச்சது யாரு?
எங்க பாட்ட நாராயணன்.
நாராயணன்.
ஆமா,
நாராயணனை படைச்சது
அவர் பல அவதாரங்கள் எடுத்திருக்கிறார்.
அவதாரம் எடுத்திருக்காரு.
ஆ, பிறப்புகள் இருக்கிறது நிறைய இருக்கு.
அவர் பிறப்பு இல்லை இருக்கிறதுல.
ஆமா,
நாராயணன் எங்கே இருப்பார்?
திருப்பார்க்கடலே பள்ளி கொண்டிருப்பார் பாம்பனையில்.
பாம்பனையில்.
ஆமா,
பாம்புக்கு பேர் என்ன?
ஆதிசேஷன்.
ஆதிசேஷன்.
ம்,
பாம்புக்கு கீழே என்ன இருக்கும்?
பாம்புக்கு கீழே தண்ணி இருக்கு.
தண்ணி இருக்கும்.
ஆமா, என் பாட்டன் படுத்திருக்காரு.
உங்கள் பாம்புக்கு மேலே உங்கள் பாட்டு நாராயணன் படுத்திருக்காரு.
ஆமா,
காமாட்டில் யார் உட்காந்துருப்பா?
மகாலட்சுமி பாட்டி.
உங்கள் பாட்டி. உங்கள் பாட்டி நாராயணன் இருக்கார்ல, அவர் அவர் எந்திரிக்கையில் அவர் பாம்பு எந்திரிக்குமா?
ஆமா, எந்திரிக்குமே,
கேட்கணும் தெரியாம தாங்க. பாம்பு எந்திரிச்சா தண்ணி வந்துடும்.
தண்ணி வரும்.
ஓ, உங்கள் பாட்டன் படுக்கிறது திருப்பாற்கடல்.
திருப்பாற்கடல்.
இருக்கட்டும் சாமி. உங்கள் அப்பாவுக்கு தொழில் சொன்னீங்களே, இப்போ விண்ணை படைச்சது யாரு?
ஆமா, என் தந்தை,
மண்ணை படைச்சது?
என் பிதா,
புல்லை படைச்சது?
எங்க அப்பா.
ஆப்பு கோட்டெல்லாம் படைச்சது
அது இந்த பூலோகவாசி.
ஓ, உங்கள் அப்பா படைக்கலை.
எங்க அப்பா படைக்கல.
ஓ, நான் நீங்கள் படைக்கிறத சொல்கிறேன், நான் உடைக்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான் உடைக்கிறது சொல்றீங்க.
இருக்கட்டும் சாமி. எல்லாத்தையும் உங்கள் அப்பா தான் படைச்சார்.
உடைக்கிறது நல்லா வேகமாக சொல்லி உடச்சி உடச்சி போட்டு தனியாக பாவம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகள்லாம் போக முடியல, பாதையில் உடச்சி போட்டு வயதான முதியவர்கள் அப்படித்தானே போடுறாங்க, என்ன பண்ணுறது?
பாதையில் உடைச்சி போடுறவன் முட்டா பைய தான் போடுவேன். ஆமாம், இருக்கட்டும்.
ஆ
இப்போ உங்கள் அப்பா எல்லாத்தையும் படைச்சிட்டாரு.
ஆ
இப்போ எல்லா காயும் தாவரங்களை படைச்சது உங்கள் அப்பா தானே?
எங்கள் அப்பா தான்.
ஆ, இப்போ எல்லா காயும் பூமியை நோக்கி தான் காய்க்கும்.
ம், ஆமாம்,
இப்போ மாங்காயை பாருங்க பூமியை நோக்கி, ஒரு புடலங்காயை பாருங்க பூமியை நோக்கி, ஒரு சொரக்காயை பாருங்க பூமியை நோக்கி, வானத்தை நோக்கி மூணு காயை படைச்சிருக்காரு.
பூமியை நோக்கித்தான். ம்,
இது என்னென்ன காய்? இதை படைச்சது யாரு?
வானத்தை நோக்கி மூணு கையா படைச்சிருக்காரா? அது எங்கள் அப்பா படைக்கலையா?
ஆ,
அதை படைத்தது உங்கள் குலதெய்வம் யாரு?
குகன்.
அவரே தான், முருகப்பெருமான்.
முருகப்பெருமானா?
எங்கள் அப்பாவை கொட்டி சிறையில் அடைச்சுவிட்டு அவர் ஒரு படைப்பை ஏற்படுத்தினார் ஒரு ஏழு நாள்.
என்ன? ஓ
அதில் ஒரு வித்தியாசமான படைப்புகளை படைத்தார். இதை பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வெண்டைக்காய் அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த வெண்டைக்காய் பூமியை பார்த்திருக்காது, அப்படி மேல் நோக்கி தான் இருக்கும்.
ஓ
அதே மாதிரி கொத்தவரங்கான்னு ஒரு சில பகுதிகளில் சொல்லுவாங்க, சில பகுதிகளில் சீனியரங்கா அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதுவும் வானத்தை பார்த்து மேல் நோக்கித்தான் இருக்கும். எள்ளு செடி பார்த்துருக்கீங்களா? எள்ளுக்காய், அதுவும் வானத்தை பார்த்து தான் இருக்கும்.
ஆ, முருகப்பெருமான் படைச்சு.
இது அந்த முருகப்பெருமான் படைத்தது. அது மட்டும் படைக்கல, இன்னும் சில வித்தியாசமான பொருட்களையும் படைத்தார்.
ஆ ஆ,
இப்போ எல்லா பழத்திற்கும் விதை உள்ள இருக்கும். முந்திரி பழத்திற்கு பாருங்க, ஆமா வெளியில இருக்கும்.
முந்திரி பழம் கொட்டை வெளியில் இருக்கும்.
அது ஒரு வித்தியாசமான படைப்பு. இப்போ எல்லா செடிகளும் அதாவது வாட்டுக்கு அப்படி அப்படியே தான் இருக்கும். இந்த தொட்டா சுருங்கின்னு ஒரு செடி இருக்கு, அப்படி தொட்டோன்னே சுருங்கி போயிடும்.
ஆ,
அதுவும் ஒரு படைத்தது.
இன்னும் பாருங்க, பால் ஊட்டி இனத்தில் சேர்ந்தது.
ஆ ஆமா,
வாயில சாப்பிட்டு பின்னாடி ஊடி வெளியிருப்பாங்க.
ஆ
ஆனால் வாயிலே சாப்பிட்டு வாயிலே வெளியிருக்கும்.
அதை விலங்குகளையும் சேர்க்க முடியாது, பறவைகளையும் சேர்க்க முடியாது.
அதான் பாலூட்டினம்
ஏன்னா அந்தரத்தில் அது பாட்டுக்கு என்ன பண்ணும், தலைகீழாக மரத்தில் தொங்கிட்டு கிடக்கும், வௌவால் என்று சொல்லக்கூடியது.
தொங்கும்.
ஏன்னா இப்போ அது பறக்கக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம் அந்த பறவையில சேர்க்க முடியுமா?
ஆஹா
நீங்கள் சொன்ன மாதிரி குட்டி போட்டு பால் கொடுக்கக்கூடியது, அப்போ அதை விலங்குகள்லையும் சேர்க்க முடியாது.
ஆஹா,
அதை படைச்சது முருகப்பெருமான்.
முருகப்பெருமான் தான்.
எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா படைச்சது, எங்கள் அம்மா படைச்சது, என்னை படைச்சது.
எங்கப்பா, அதுவும் எங்கப்பா, எங்கப்பா தான்.
அப்போ எங்கள் அப்பா வயலுக்கு தண்ணி வாய்ச்ச போயிட்டானா?
வயலுக்கு தண்ணி வாய்ச்ச போனாரா?
நல்லா பேசுனீங்க, நான் கேட்ட கேள்வியெல்லாம் பதில் சொல்கிறீங்க. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா வாழ்க்கையில் உங்கள் அப்பா அப்படி என்னை படைச்சிருப்பாரு?
அதற்கான காரணங்கள் இருக்கிறது ஐயா. அதாவது உமது தாயின் வயிற்றில் எமது தந்தை ஒரு பிண்டத்தை பிடித்து போட, உம்முடைய தந்தை தண்டத்துக்கு உழைக்க, இப்பரத கண்டத்திலே முண்டமாக பிறந்த முண்டம். ஏன்னா பிறக்கும்போது முண்டம், இறக்கும்போது முண்டம், கடைசியில வாழ்ந்து என்னத்தான் கண்டம்.
இடையில என்னத்தை கண்ணா
நான் தான் பெரிய ஆளுவேன், கடைசியில ஆடி கடங்கும் வாழ்க்கையடா.
ஆறு அடி மண் தான் சொந்தம்னா.
இப்போ உலகம் விஞ்ஞான உலகமாகி போச்சு அப்படின்னு உள்ள தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பிடி சாம்பதான். அதுவும் அவன் சாம்பலா இல்லை அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது. எவன் சாம்பலே கொடுப்பான், அதை தான் வாங்கிட்டு வரணும்.
ஓஹோ,
அது மாதிரி ஊருக்கு தெரிஞ்சு செய்வது உம்முடைய தந்தை.
தந்தை.
ஒருவருக்கும் தெரியாமல் அந்த அண்டத்தில் பிண்டம் பிடித்து போடுவது என்னுடைய தந்தை.
ஆ,
விவசாயி மகன் அப்படிங்கிற காரணத்துக்காக உங்களுக்கு புரிகிற மாதிரி வேணா சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்போ உங்களுடைய தாய் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து விவசாயம் பண்ணக்கூடிய நிலம் மாதிரி.
ஆமாம், நிலம்.
அந்த நிலத்துல உழுது தண்ணி பாய்ச்சறது உங்க அப்பா, அங்க விதைய ஆழமா பதிக்கிறத எங்க அப்பா,
எங்கப்பா? ஆ, கீழேருந்து செய்கிறாரு எங்கப்பா.
மேல இருந்து செய்யறாரு எங்க அப்பா.
இப்போ எங்கள் எங்கள் வீட்டில்
மேலேருந்து செஞ்சிட்டாரு.
சரி
உங்கள் அப்பா விதையை போட்டார்.
சரி
நாங்கள் நம்பிராசனுக்கு ஏழு ஆண் குழந்தைகள்.
சரி,
ஒவ்வொரு குடும்பங்களில் கணவன் மனைவி திருமணமாகி நாற்பது ஐம்பது வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்குல்ல, அங்கே என்ன உங்கள் அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
அப்படி அல்ல. அவர்கள் முன்பிறவியில் என்ன பாவம் செய்தார்களோ அதற்கு தகுந்த தண்டனை இந்த பிறவியில் அனுபவிக்க வேண்டும்.
ஆ
ஊழ்வினை பயன், விதி வலிது.
ஆ
ஏன்னா அதான் சொன்னாங்க, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா.
அப்ப விதி வலிது.
அப்ப வினை விதைச்சவன் தெனை விதைச்சவன் வச்சவன் வழி தெரிஞ்சவன் உப்பை தின்னவன் தப்பு செஞ்சவன்
வினையறுப்பான், திணையறுப்பான், எடுக்கணும், நடக்கணும், தண்ணி குடிக்கணும், தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும்.
ஆமாம், நம்ம நல்லது செஞ்சாதான் நம்ம பிள்ளைய நல்லா இருக்கும். உங்க அம்மா பேர் என்ன சொன்னீங்க?
கலைவாணி.
களவாணி மயனா?
டேய், இடத்தை கொடுத்தா மடத்தை படுங்கிற கதையா இருக்கு.
நீங்க ஏன் களவாணின்ட்டு அங்கிட்டு திரும்பிக்கிட்டீங்க?
கலைவாணி நாமகள் சரஸ்வதி இசைச்செல்வி தமிழ்ச்செல்வி.
ஓ, தமிழ் செல்வியுடைய புத்திரன்.
ஆமா.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மை எழுத்து, ஆயுதெழுத்து, ஆக மொத்தம்
பனிரெண்டு பதினெட்டு இருநூற்றி பதினாறு ஒன்று இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஆமா.
எழுத்துக்களுக்கு சொந்தக்காரங்க. சரிங்க சாமி.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
பிரம்மச்சாரி.
எருமச்சானியா?
பிரம்மச்சாரி மண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை, மண் பெண் பொன் மண், முக்கியமான மூன்றையும் மக்களுக்காக வச்சு புழைச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி தானமா கொடுத்துட்டேன்.
சுத்தமா மூணுமே இல்லை.
தானமா கொடுத்துட்டேனே, மூணும் இல்லையா? தனக்கு மிஞ்சி தானே தானம்.
இப்ப இருக்கா இல்லையா? இப்ப இரு.
இப்ப மண்ணை உழுது விவசாயம் செய்து அதில் வரக்கூடிய மகசூலை பெற்றெடுத்து இந்த நாட்டை சீரோடும் சிறப்போடும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக மண்ணை தானமா கொடுத்தேன். ஆனா இப்ப என்ன ஆகி போச்சு தெரியுமா? விளைநிலமெல்லாம் விளைநிலமா போய்கிட்டு இருக்கு.
போச்சு, ரியல் எஸ்டேட் போட்டு கல்லை உண்டு
அன்னைக்கு வயக்காட்டுல எங்க பார்த்தாலும் நெல்லு விளைஞ்சிச்சு. இப்ப எங்க பார்த்தாலும் குத்து கல்லு தான் விளையுது.
கல் விளையுது.
அதே மாதிரி பொண்ணத்தானமா கொடுத்தேன். எதற்காக? பெண்களுக்கு அணிகலனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? நகை விலை ஏறுமமா ஏறுகிறது, இறங்குறதுக்கு வேலை இல்லை.
சரிங்க சார்.
செய்கூலிங்கிற சேதாரங்கிற அதுக்கு ஒரு ஆதாரமே கிடையாது. அறுபத்தி மூணாயிரத்துக்கு மேலே போயிருச்சு. எழுபது வந்துருச்சா, சந்தோஷம். அது மாதிரி பெண்களை தானமா கொடுத்தேன். இல்லற இன்பத்தில் ஈடுபட்டு குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக. ஒரு கணவனுக்கும் ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் குழந்தை இல்லை அப்படின்னாலே அவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறது.
ஆண்டு அனுபவிச்சுட்டே.
ஆமா,
முற்பிறவியில் எத்தனை பிள்ளை இருந்துச்சு?
புறவில ஒரு குழந்தைகள் கிடையாது. நாரதி அப்படிங்கிற ஒரு பெண் உருவத்தில் மாறி ஒரு மூணே முக்கால் நாளிகையில அறுபது குழந்தைகளை உற்பத்தி பண்ணும்.
ஆ அறுபது பிள்ளைய
ஆமா, இன்னைக்கு அதை வந்து அறுபது படிக்கட்டுகளா இருக்கட்டும் சொல்லி முருகனுக்கு கொடுத்துட்டேன்.
எங்கே வேலை மல்லையா வடமலையா இல்லையா?
சுவ அதாவது இங்கே சுவாமி மலையில் இருக்கிறது ஐயா.
இல்லை, எங்கே பெத்தைய பிள்ளைய?
எங்க
தர இல்லைங்க, அரசு ஆஸ்பத்திரி மருத்துவமனை இருக்கு.
ஏ மருத்துவமனையை பத்தி பேசாதே எப்படியா, மன குழப்பத்தில் இருக்குல்ல.
சரிங்க சாமி. சரி இருக்கட்டும், உங்களை பற்றி விசாரிச்சுட்டேன்.
சரி, இவ்வளவு நேரம் என்ன பற்றி விசாரிச்சீங்க?
சரி.
நீங்க யாரு? உங்க பேர் என்ன?
நானா? என் பேர் வீரத்தேவன்.
உங்க அப்பா பேரு?
எங்கள் அப்பா பேர் நம்பிராசன்.
உங்க அம்மா பேரு?
நங்கை மோகினி.
உள்ளே குரல் கேட்டதே, யார் அவர்கள்?
ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்கிறார்கள். ஒன்று என் கூட பிரவாத சகோதரி, இன்னும் ஒருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
சரி சரி, கூட பிறவாதது கூடுவது எப்படி அப்படின்னு என்ன?
அதாவது கூட பிரவாத சகோதரிட்டா நான் எங்கள் அப்பா வேட்டைக்கு போன இடத்துல தத்தெடுத்த பிள்ளை.
ஆ சரி. ஓஹோ
கூடுவதற்கு போறவள் மனைவியாக போறவள்
ஓ, கூடி பிறந்தவள்.
சகோதரி.
ஓ, கூட பிறந்தவள்
கூடி பிறந்தவள், கூட பிறந்தவள், கூடுவதற்கு பிறந்தவள்.
ஆ ஓஹோ, சரி சரி சரி. வள்ளி அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதம் கேட்கிறேன்.
வள்ளிக்கு முன்னாடி என் ஆளை பாருங்க.
ஆ உங்க ஆளா?
ஆ.
உங்களுக்கெல்லாம் ஒரு ஆளா ஐயா?
என்ன சாமி நீங்களே அறுபது பிள்ளைகளை பெற்று
இந்த காலம் அப்படியா என்ன சொல்றாங்க?
தத்தெடுத்துட்டு வந்திருக்கீங்க.
சரி சரி.
எனக்கு ஒரு ஆள் வேணாமா? நான் மூணு அணில் பிடிச்சி கொடுத்தேன்.
இனிமே போகக்கூடிய காலத்தை அந்த நொங்குண்டியும் பார்க்க முடியாதுடா, அதெல்லாம் பார்க்க முடியாது. ஆமாம், மரத்தை வெட்டி விட்டாங்க. சரி, வர சொல்லுங்க.
கிணுக்கங்காலி. ஆ, மொழி சரியில்லையா?